வணக்கம் friends, welcome back to Saaral Kitchen. இன்றைக்கி நம்ம பண்ண போகிறது வில்லேஜ் ஸ்டைல் நாட்டுக்கோழி குழம்பு. இது ரொம்ப ஸ்பெஷல் ரெசிபி ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்றதுக்கு முன்பே வாசனையே போதும்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும் டேஸ்ட்டு. ஸோ வாங்க ஸ்டெப் பை ஸ்டெப் பார்க்கலாம். ஸோ அதுக்கு நம்ம ட்ரை ரோஸ்ட் மசாலா ரெடி பண்ணணும். லோ ஃப்ளேமில் ஒரு கடாய் ஹீட் பண்ணிவிட்டு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தனியாக, ஒரு டேபிள் ஸ்பூன் சோம்பு, ஜீரகம், மிளகு, பட்டை, லவங்கம், கிராம்பு, ஏலக்காய், காரத்துக்கு ஏற்ற மாதிரி ட்ரை ரெட் சில்லி, காஞ்ச மிளகாவும் சேர்த்துக்கோங்க. ஸோ இதெல்லாம் பேர்ன் ஆகாமல் லைட்டாக அரோமா வர வரைக்கும் ரோஸ்ட் பண்ணுங்கள். இது கூடவே ஒரு கார்லிக் அண்ட் ஜிஞ்சர் பீசஸை ஆட் பண்ணி லைட்டாக டாஸ் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ கூல் ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் தண்ணி சேர்த்து திக்காக மசாலாவாக அரைச்சி வச்சுக்கலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்ம குழம்பு குழம்போட ஸ்ட்ராங் ஃப்ளேவர் பேஸ். ஸோ அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா இன்னொரு ரெண்டாவதாக ஒரு மசாலா அரைச்சிக்கலாம். ஸோ நெக்ஸ்ட் என்னென்னா அதே கடாய் எடுத்து வச்சுட்டு தேங்காய், ஒரு கை சின்ன வெங்காயம் சேர்த்து அதே கடாயில் நல்லா ஈரப்பசை போகிற அளவுக்கு நீங்கள் சாட்டே பண்ணணும். இப்போ இதையும் வந்து தேங்காய் அண்ட் சின்ன வெங்காயம் இதையும் சேர்த்து நீங்கள் மசாலாவாக தனியாக சேர்த்து அரைச்சி வச்சுக்கோங்க. ஸோ ரெண்டு மசாலாவும் இப்போ ரெடி ஆகிடுச்சு. அடுத்து ஒரு ப்ரெஷர் குக்கர் அடுப்பில் வச்சுக்கோங்க. இதில் கொஞ்சம் ஆயில் விட்டு ஸ்பைசஸ், பட்டை, சோம்பு, கல்பாசி, கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து நல்லா பொரிய விட்டதுக்கப்புறம் ஒரு கை சின்ன வெங்காயம் அதையும் சேர்த்து நல்லா வதக்கிடுங்க. அதுக்கப்புறம் ஒரு அஞ்சாறு பூண்டு சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. ஸோ அதுக்கப்புறம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆனதுக்கப்புறம் தக்காளி ஆட் பண்ணுங்கள். கொஞ்சம் சால்ட்டு போட்டு மெஸ்ஸியாக நல்லா மசாலா பேஸ்ட் மாதிரி வர அளவுக்கு நல்லா வதக்கிடுங்க. ஸோ சால்ட் இப்போ வந்து கோழி நம்ம எடுத்து வச்சுருக்க நாட்டுக்கோழியை இது கூட சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணுங்கள். இந்த மசாலா நல்லா மிக்ஸ் ஆகிற அளவுக்கு வதக்கி விடுங்க. அதுக்கப்புறம் இது கூட நம்ம ட்ரை ரோஸ்ட் பண்ணி அரைச்சி வச்சோம் இல்லைங்களா, அந்த மசாலாவை இது கூட சேர்த்து தண்ணி தேவையான அளவுக்கு தண்ணியும் சேர்த்து கொதிக்க விடுங்க. அதுக்கப்புறம் குக்கர் மூடி போட்டு அஞ்சு விசில் போதும். ஆஃப் பண்ணிவிட்டு ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிற வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஸோ அடுத்தது குக்கரில் வேக வச்சதில் கொஞ்சம் வந்து நாட்டுக்கோழி அதிகமாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் கொஞ்சம் பீசஸை எடுத்துகிட்டு மண் சட்டியில் கொஞ்சம் ஆயில், ஸ்பைசஸ் இதெல்லாம் தாளிச்சிட்டு பொடியாக சாப் பண்ண வெங்காயம் அண்ட் அது கூட வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட்டு போட்டு சில்லி பவுடர், தனியா பவுடர் ஆட் பண்ணி அந்த கோழி பீசஸையும் போட்டு நல்லா பெரட்டல் மாதிரி ரோஸ்ட் பண்ணிடலாம். ஸோ லாஸ்ட்டாக பெப்பர் தூவி ஆஃப் பண்ணிட்டா சைட் டிஷ் ரெடி. ஸோ குக்கரில் கொதித்த குழம்ப வந் குக்கரில் ரெடி பண்ண மெயின் டிஷ்ஷை மண் சட்டிக்கு நல்லா மாற்றிட்டேன். இது இப்போ கொதித்ததுக்கப்புறம் நம்ம அரைச்சி வச்ச தேங்காய் பேஸ்ட் இருக்கு இல்லைங்களா, அதையும் நீங்கள் வந்து இது கூட ஆட் பண்ணி லோ ஃப்ளேமில் நல்லா பாயில் பண்ண விடுங்க. ஸோ இறக்கும் போது கொஞ்சம் பெப்பர் தூவி கொத்தமல்லி தூவி இறக்குனிங்கன்னா ஃபுல் வில்லேஜ் டேஸ்ட்டில் உங்களுக்கு நாட்டுக்கோழி குழம்பு ரெடி ஆகிடும். ஸோ ஒரு மண் பிளேட்டில் நல்லா சூடான சாப்பாடு, சைடில் நாட்டுக்கோழி பரட்டல் அண்ட் நாட்டுக்கோழி குழம்பு. இது கூட உங்களுக்கு தேவைப்பட்டால் ஒரு ஆஃப் பாயில் ஆர் ஆம்லேட் சேர்த்து நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அண்ட் உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட்ஸில் கண்டிப்பாக சொல்லுங்கள். ஸோ ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணி, ஷேர் பண்ணி, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். Thank you so much.